வீரபாண்டிய கட்டபொம்மன் tamil மண்ணின் போராட்ட வீரர், சுதந்திரத்திற்கு வழிகாட்டிய ஒளி, தமிழர்களின் தியாக வீரர். வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாறு. வீரபாண்டிய கட்டபொம்மன் 18ஆம் நூற்றாண்டில் இந்திய சுதந்திர போராட்டத்தின் மிக முக்கிய முன்னோடியாக திகழ்ந்தவர். அவரது தன்னலமற்ற போராட்டமும் தியாகமும் இந்திய விடுதலை இயக்கத்திற்கு அடித்தளமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வீரபாண்டிய கட்டபொம்மன் 1760ஆம் ஆண்டு தற்போதைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சி என்ற ஊரில் பிறந்தார். அவர் பாளையக்காரர் குடும்பத்தில் வளர்ந்து வந்தார். அவர் குடும்பத்தோடு இணைந்து தாய்மண்ணை காக்கும் பொறுப்பையும் ஏற்று சிறுவயதிலேயே தன்னுடைய தலைமைத்தன்மையையும் வீரத்தையும் வெளிப்படுத்தினார். அவரது மனதில் எப்போதும் ஒரே இலக்கு மட்டும் இருந்தது, அது தாய் மண்ணின் சுதந்திரம் என்னும் தாரக மந்திரம். 1790இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய தந்தையின் மறைவிற்கு பிறகு பாளைய தலைவராக மாறினார். அவர் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கொடுமைகளை நேரடியாக எதிர்க்கத் தொடங்கினார். அவரது ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அதிகமான வரி விதித்து மக்களை துன்புறுத்தியது. 1799ஆம் ஆண்டு ஜான் ஆஸ் என்ற ஆங்கிலேய அதிகாரியிடம் அவர் நேரில் சந்தித்து, நான் என் மக்களின் உரிமைக்காக என் உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பேன் என்று கூறினார். இந்த தீர்மானம் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களை மிகவும் பாதித்தது. அது அவர்களுக்கு எதிரான கிளர்ச்சியை உருவாக்கவும் காரணமாக இருந்தது. இதன் காரணமாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மீது பல முறை முற்றுகை இட்டனர். கடும் போர் புரிந்து பல போர்களில் வீரபாண்டிய கட்டபொம்மனை தோற்கடிக்க முடியாமல் தடுமாறினார்கள். ஆனால் 1799 அக்டோபர் 16இல் நயவஞ்சகமாக கைது செய்யப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் தூத்துக்குடி அருகில் உள்ள கயத்தாறில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் தூக்கிலிடப்பட்டார். அவ்வாறு தூக்கிலிடப்பட்ட கட்டபொம்மன் அவர்கள் கூறிய இறுதி வார்த்தையானது, என் உடல் மடிந்தாலும் என் சிந்தனைகள் tamil மண்ணில் வாழும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் நினைவு சின்னங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் இந்திய அரசும் மக்களும் மரியாதை செலுத்தி வருகிறார்கள். 1949இல் அவரின் நினைவாக இந்திய அரசு தபால் தலை ஒன்றை வெளியிட்டது. மேலும் 1974இல் கயத்தாறில் அமைக்கப்பட்ட மணிமண்டபம் அவரின் வீரத்திற்கான நினைவு சின்னமாக விளங்குகிறது. ஆங்கில தளபதியின் ஆணைப்படி 1799ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் கயத்தாறில் தூக்கிலிடப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் இறுதி இறப்பிற்கு காரணமான தூக்கு கயிறு மதுரை மாவட்டம் திருமங்கலம் அரசு நீதிமன்றத்தின் ஆவண காப்பகத்தில், அதாவது டார்க் ரூம் என்று சொல்லப்படும் பெட்டகத்தில் பாதுகாக்கப்பட்டு வந்தது. அந்த கயிறானது காணாமல் போய்விட்டதாக ஒரு செய்தி பரவியது. அது 2013ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் உறுதி செய்யப்பட்டது. இன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு திரை தொகுப்புகளிலும் நாடகங்களிலும் ஊடகங்களிலும் புகழ்ந்து பாடப்படுகிறது. அவர் கொடுத்த தியாகம் இந்திய சுதந்திரத்திற்கு வழிகாட்டிய ஒரு விளக்காக இருந்து வருகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தன் தியாகத்தாலும் போராட்டத்தாலும் தமிழர் மனதில் என்றும் வாழ்கிறார். அவர் காட்டிய வழியில் சுதந்திரத்தின் அடையாளம் புதிய தலைமுறைக்கும் புகழ் சேர்க்கட்டும்.